யோவான் மூன்றாவது அதிகாரம் பதினாறாவது வசனத்திலிருந்து பத்தொன்பதாவது வசனங்கள் வரை. தேவன் தம்முடைய ஒரே பேறான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். உலகத்தை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கும்படி தேவன் தம்முடைய குமாரனை உலகத்தில் அனுப்பாமல் அவராலே உலகம் ரட்சிக்கப்படுவதற்காகவே அவரை அனுப்பினார். அவரை விசுவாசிக்கிறவன் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படான். விசுவாசியாதவனோ தேவனுடைய ஒரே பேறான குமாரனுடைய நாமத்தில் விசுவாசம் உள்ளவனாயிராதபடியினால் அவன் அவன் ஆக்கினை தீர்ப்புக்கு உட்பட்டாயிற்று. ஒளியானது உலகத்திலே வந்திருந்தும் மனுஷருடைய கிரியைகள் பொல்லாதவைகளாய் இருக்கிறபடியினால் அவர்கள் ஒளியை பார்க்கிலும் இருளை விரும்புகிறதே அந்த ஆக்கினை தீர்ப்புக்கு காரணமாயிருக்கிறது. அந்த தேவன் வந்து இந்த உலகத்தை எவ்வளவாய் நேசித்தார் என்றால் அவருடைய ஒரே பேறான குமாரனை கொடுத்து இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். ஸோ அவரை விசுவாசிக்கிறவர்கள் யாரோ, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறவர்கள் யாரோ அவர்களுக்கு ஆக்கினை தீர்ப்பு இல்லை. ஆக்கினை தீர்ப்பு என்பது இங்கு மரண மரணத்தை குறிக்கிறது. ஸோ ஒளி ஒளி வந்து உலகத்துல வந்திருக்கு. ஆனா ஏன் வந்து திரும்ப திரும்ப மனிதன் மரணத்திற்குள்ளாக போகிறான், ஏன் அவனுக்கு ஆக்கினை தீர்ப்பு வருகிறது என்றால் அவன் வந்து தேவனுடைய நாமத்தில், இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் விசுவாசம் இல்லாது இருக்கிறபடியினால தான் அவன் ஆக்கினை தீர்ப்புக்கு உட்படுகிறான். முக்கியமான பாயிண்ட் சொல்றாரு, ஒளியானது உலகத்திலே வந்திருந்தும் மனுஷருடைய கிரியைகள் பொல்லாததாக இருக்கிறதுனால அவர்கள் ஒளியை பார்க்கிலும் இருளை விரும்புகிறதே அந்த ஆக்கினை தீர்ப்புக்கு காரணமாயிற்று அப்படின்றார். அப்ப ஒளி உலகத்திற்கு வந்தாயிற்று. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை பற்றி யோவான் முதலாவது அதிகாரத்துல சொல்லும் பொழுது அவருக்குள் ஜீவன் இருந்தது. அந்த ஜீவன் மனுஷருக்கு ஒளியா இருந்தது. அந்த ஒளி இருளிலே பிரகாசித்தது. அந்த ஒளியை இருள் பற்றி கொள்ள முடியவில்லை. ஸோ ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தான் ஜீவ ஒளியா இருக்கிறார். ஸோ இன்னொரு அதிகாரத்துல கூட யோவான் எட்டாவது அதிகாரத்துல அவர் சொல்றாரு, மறுபடியும் இயேசு ஜனங்களை நோக்கி, நான் உலகத்திற்கு ஒளியா இருக்கிறேன், என்னை பின்பற்றுகிறவன் இருளிலே நடவாமல் ஜீவ ஒளியை அடைந்திருப்பான் என்றார். எத்தனை அழகான வசனங்கள். ஜீவ ஒளி. அப்ப ஜீவனை தருகிற அந்த ஒளி யாருன்னா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான். ஸோ அவரை நாம் அப்படியே ஏற்றுக்கொள்ளும் பொழுது, விசுவாசிக்கும் பொழுது, அவர் சிலுவையில தன்னுடைய மரணத்தினாலே மரணத்தின் அதிகாரியான பிசாசை அழித்து நம்மை மரண பயத்திலிருந்து விடுதலையாக்கி மரணத்தை பரிகரித்து ஜீவனையும் அழியாமையும் சுவிசேஷத்தினாலே வெளியரங்கமாக்கினார் என்ற அந்த வார்த்தையை நாம் விசுவாசிக்கும் பொழுது, அவர் பேரில் நாம் விசுவாசம் கொள்ளும் பொழுது நமக்குள் அந்த ஜீவன் இருக்கும், ஜீவ ஒளியை அடைந்திருப்பான். அவன் வந்து இருளிலே ஆஹ் உலகத்தில் ஒளியை பின்பற்றவன் இருளிலே நடவாமல், அவனுடைய வாழ்க்கையில இருள் இருக்காது அப்படின்றார். எவ்வளோ தெளிவா வார்த்தைகள் சொல்லுகிறதுங்க. அப்ப ஜீவ ஒளி, ஜீவ தண்ணீர், ஜீவ அப்பம் நானே அப்படின்றார். ஸோ அந்த அப்பத்தை புசித்து அவருடைய பானத்தை அவருடைய ரத்தத்தை பானம் பருகிற பண்ணுகிறவர்கள் வந்து என்றென்றைக்கும் பிழைத்திருப்பார்கள் என்று வசனம் சொல்லுகிறது. ஸோ இந்த வார்த்தையில பார்த்தீங்கன்னா அவரே ஜீவ ஒளியா இருக்கிறார். ஸோ அந்த ஜீவ ஒளியை அடைந்திருக்கிற மனிதன் வந்து இருளிலே அவன் நடக்கலை அப்படின்றாங்க. ஸோ ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுக்குள்ள ஜீவன் இருந்தது. அந்த ஜீவன் மனுஷருக்கு ஒளியா இருந்தது. அப்ப இந்த வார்த்தைகளை நாம் ஆழமாய் யோசித்து பார்க்கும் பொழுது, தியானிக்கும் பொழுது, அப்ப எனக்குள்ள அவர் ஜீவனாய் ஒளியாய் இருக்கும் பொழுது எனக்குள் இருள் பற்றி கொள்ள முடியாது, என்னை இருள் பற்றி கொள்ளவே முடியாது. அப்ப இந்த உலகம் ஏன் இன்னும் இருளில் கடந்து செல்கிறதுனா, அவங்களுடைய அதாவது செயல்கள் வந்து பொல்லாததாக இருக்கிறதுனால அவங்க வந்து ஒளிகிட்ட வர விருப்பம் இல்லை அப்படின்றார். ஸோ இன்றைக்கு ஏன் ஆண்டவர் நமக்காக எல்லாவற்றையும் ஆயத்தம் பண்ணியிருக்கிறார். நமது வாழ்க்கையில ஒளியை ஜீவ ஜீவ ஒளியாக, ஜீவ அப்பமாக நமக்குள் இருக்கிறார். ஆனால் இன்னும் ஏன் மனிதன் இருளுக்குள்ள கடந்து அவஸ்தைப்படுகிறான் அப்படின்னா, நம்ம அதை விரும்புகிறதில்லை. ஸோ அன்றைக்கு ஏதேனிலும் பார்த்தீங்கன்னா ஆண்டவர் சொல்றார், தேவன் சொல்கிறார், இந்த பழத்தை புசித்தால் நீங்கள் சாகவே சாவீர்கள்ன்றார். ஆனா பிசாசு சொல்றான், நீங்க சாக மாட்டீங்க. அப்ப அன்றைக்கும் மனிதன் வந்து தேவன் சொன்னதை நம்பல, விசுவாசிக்கல. அதனாலதான் அவன் பழத்தை தின்று தன்னுடைய ஆஹ் அந்த ஏதேனை விட்டு வெளியேறக்கூடிய சூழ்நிலை இருந்தது. அதே போலதான் இன்றைக்கும் அவர் சொல்கிறார், என்னுடைய அப்பத்தை புசிக்கிறவர்கள், என்னுடைய ரத்தத்தை பானம் பண்ணுகிறவர்கள் என்றென்றைக்கும் பிழைத்திருப்பார்கள், மரிப்பதில்லை என்று சொன்னால் அதை நம்ப முடியல இன்றைக்கு. இன்றைக்கு நாம் அதை விசுவாசிக்க முடியல. அவர் சொல்றார், நீங்கள் வந்து ஆக்கினை, அதாவது தேவன் ஏன் கிறிஸ்துவை உலகத்திற்கு அனுப்பினார், தன் ஒரே பேரான குமாரனை கொடுத்தார் என்றால், அவர் சிலுவையில தன்னுடைய ஆவி, ஆத்துமா, சரீரம் அத்தனையும் மரணத்திற்கு ஒப்பு கொடுத்தார். அதனாலதான் நாம் இன்றைக்கு ஜீவனை பெற்றுக்கொண்டோம். ஆனால் இப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு தியாகத்தை, ஒரு அன்பை நாம் அந்த சிலுவையில் பார்த்த பின்னும் ஏன் நம் மனது வந்து ஆஹ் மரணத்தை மேற்கொள்ள முடியும்? இன்றைக்கு மனிதனை சூழ்ந்திருக்கிற கொள்ளை நோய்களும் ஆஹ் கோர விபத்துக்களும் விதவிதமான வியாதிகளும் கேன்சர் போன்ற கொடூர நோய்களும் மனிதனை தொட முடியாது. அவருடைய ஜீவன் எனக்குள் இருக்கும் பொழுது, அவருடைய ரத்தத்தை புஸ் பானம் பண்ணி அவருடைய சரீரத்தை புசிக்கிற என்னுடைய சரீரத்துல கேன்சர் என்ற கொடூர வியாதி வேலை செய்ய முடியாது, கொள்ளை நோய் என்னை கொண்டு போக முடியாது என்ற விசுவாசம் இல்லாததுனாலதான் இன்றைக்கு அநேக மரணங்கள், அந்த வியாதிகள் இன்றைக்கு அநேகரை கொன்று கொண்டிருக்கிறது. ஆனால் தேவனுடைய பிள்ளைகளாகிய நாம் அவருடைய வார்த்தை எனக்குள் ஜீவ ஒளியா இருக்கும் பொழுது அந்த ஒளி இருள் பற்றி கொள்ள முடியாது. இப்ப இன்றைக்கு இந்த ரூம்ல லைட் போட்டிருக்கேன், இதுக்குள்ள எப்படி இருள் வர முடியும்?
இருள் இதுக்குள்ள நுழைய முடியாது. So what is darkness? It's a nothing but absence of light. அப்போ நமக்குள்ள எப்பொழுதும் அந்த லைட் இருந்ததுன்னா, அந்த ஜீவன் இரு இருந்ததுன்னா, அந்த ஒளி இருந்ததுன்னா எப்படி இருள் உள்ள நுழைய முடியும்? நுழைய முடியாது. அப்போ இந்த வார்த்தைகளை, ஜீவனுக்குரிய வார்த்தைகளை நாம் எந்த அளவுக்கு ஆழமாய் யோசித்து தியானித்து அதை நாம் உட்கொள்ளும் பொழுது, நம்முடைய சிந்தனைகள் அவருடைய ஜீவனால் நிரப்பப்படும் பொழுது தேவையற்ற காரியங்கள் நம் சிந்தனையை ஆளுகை செய்ய முடியல. அப்போ நம்முடைய சிந்தனைக்குள்ள பயம், கவலை, வெறுப்பு, மற்றவர்களை பற்றிய தேவையற்ற செய்திகள், இதெல்லாம் நமக்குள்ள இருள் கொண்டு வருகிறது. அந்த ஆத்துமாவுக்குள்ள நுழைகிற இருள் தான் சரீரத்திற்குள்ள வியாதியாக நுழைகிறது. இன்றைக்கு அநேக வியாதிகளுக்கு காரணம் நாம் ஆத்துமாவை ஆஹ் பலவித தேவையற்ற விஷயங்களுக்கு திறந்து கொடுக்கறதுனால தான். ஸோ மற்றவர்களை குறித்த செய்திகள், மற்றவர்களை குறித்த தவறுகள், மற்றவர்களை நியாயம் தீர்க்கிறது, குற்றப்படுத்துறது, கோபம், வெறுப்பு, பகை, பயம், அநேக வியாதிகளை பற்றிய இன்ஃபர்மேஷன், அதை குறித்த பயம், இதெல்லாம் ஒரு மனிதனுடைய ஆத்துமாவை போய் கலங்க செய்யும் பொழுது அதுதான் சரீரத்துல வியாதியாக வெளிப்படுகிறது. ஆனால் நம்மளுடைய ஆத்துமா என்ற மனது ஆத்தும நேசராக இயேசு கிறிஸ்துவை பற்றியதாக, ஜீவ ஒளியாகிய அவரை, ஜீவ வார்த்தையாகிய அவரை, ஜீவ அப்பமாகிய அவரை நான் எப்பொழுதும் நினைத்திருக்கும் பொழுது என் ஆத்துமா என்ற மனது ஆத்தும நேசரை நேசிக்க கற்றுக்கொள்ளும் பொழுது, அவரை குறித்து அறிகிற அறிவில் வளரும் பொழுது, அந்த ஆத்துமாவில் இருக்கக்கூடிய அந்த செழிப்பு, ஆரோக்கியம், தெய்வீக சுகம், ஜீவன் அத்தனையும் நம்முடைய சரீரத்தில் கடந்து வருகிறது. அப்ப ஒரு முழுமையான ஆராதனை என்பது என்ன? பிதாவை, பிதா ஆவியாக இருக்கிறார். ஸோ அவரை, அவர் அந்த ஆவியோடு என்னுடைய ஆவி தொடர்பு கொள்ளணும்னா என்னுடைய ஆத்துமா என்ற மனது கிறிஸ்துவை பற்ற அன்பினாலும் அறிவினாலும் ஆத்தும நேசரினால் அன்பினால் நிறைந்து தேவையற்ற எண்ணங்களை விட்டு கிறிஸ்துவை பற்றிய எண்ணங்களினால் எனது ஆத்துமா நிரப்பப்பட்டு நான் பரிசுத்த ஆவியில் நான் நிறைந்து என் சரீரம் பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டு நான் பண்ற ஆராதனை தான் அது வந்து முழுமையான ஆராதனையாக இருக்கிறது. பிதாவை தொழுது கொள்ளும் பொழுது நாம் வந்து ஆவியோடும் உண்மையோடும் தொழுது கொள்ள வேண்டும். ஸோ நாம் பரிசுத்த ஆவியில் நிறைந்து நம்மளுடைய ஆத்துமா உண்மை சத்தியம் யார்? ஆண்டவராக இயேசு கிறிஸ்து, வார்த்தையாக இயேசுவை குற்றிய குறித்த அறிவினாலும் அந்த அன்பினாலும் நிரப்பப்பட்டு நாம் தொழுது கொள்ளும் பொழுது, பிதாவை தொழுது கொள்ளும் பொழுது அந்த ஆராதனை முழுமை அடைகிறது. ஸோ நாம் இந்த நாட்களில் மரணத்தை உலகம் சந்தித்து கொண்டிருக்கிற இந்த நாட்களில் அவருடைய பிள்ளைகளாகிய நாம் இயேசு கிறிஸ்து என்ற நாமத்தினால் நாம் ஜீவ ஒளியை அடைந்தவர்களாய், ஜீவனை அடைந்தவர்களாய், இந்த உலகத்தில் மரணமானது ஜீவனாலே விழுங்கப்படும்படி இந்த கடைசி நாட்களில் கட்டவிழ்த்து விடப்பட்டிருக்கிற மரணத்தின் ஆவிகளை விரட்டி அவருடைய ராஜ்யத்தை, இருளில்லாத ராஜ்யத்தை, மரணம் மேற் மரணம் இல்லாத ஒரு ராஜ்யத்தை, கொள்ளை நோய்களும் விபத்துகளும் வியாதிகளும் மரணத்தை கொண்டு வர முடியாதபடிக்கு அந்த இடத்துல நாம் ஜீவனை பேசி ஜீவ ஒளியாக இந்த உலகத்திற்கு வெளிச்சமாக இருக்கும்படி ஆண்டவர் நம்மளை அழைத்துள்ளார். So we are chosen to live a heaven on earth life. So நம்ம அழுவதற்கோ புலம்புவதற்கோ கவலைப்படுவதற்கோ எதை குறித்தும் பயப்படுவதற்கோ நமக்கு ஆஹ், தேவைகள் எதுவுமே இல்லை. ஸோ ஏன்னா எல்லாவற்றிலும் நாம் வெற்றி அடைந்து அவருடைய ஜீவனை, ஒளியை இந்த உலகத்திற்கு வெளிப்படுத்தும்படியாக ஆண்டவர் நமக்கு அத்தனையும் செய்து முடித்திருக்கிறார். ஸோ பிதாவையும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவையும் அறிவதுமே நித்திய ஜீவன். பரிசுத்த ஆவியானவருடைய மெயின் பர்பஸ், நமக்கு ஏன் ஆவியானவர் கொடுக்கப்பட்டிருக்கிறார்னா, பிதாவையும் இயேசு கிறிஸ்துவையும் குறித்து அவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார், வெளிப்படுத்துகிறார். ஆவியானவர் வரும்பொழுது அவர் உங்களை சகல சத்தியத்திற்குள்ளும் வழி நடத்துவார். ஸோ நம்ம அந்நிய பாஷை பேசுவது ஆஹ் இதெல்லாம் வந்து அடையாளங்கள் தான் தவிர, அடையாளமே தவிர உண்மையான பர்பஸ் என்ன அப்படின்னா, ஆவியானவர் நமக்குள் வரும் பொழுது பிதாவை குறித்தும் இயேசு கிறிஸ்துவையும் குறித்த வெளிப்பாடுகளை நமக்கு கொடுக்கிறார், அதை நமக்கு வெளிப்படுத்துகிறார். அதுதான் நமக்கு நித்திய ஜீவனாக இருக்கிறது. ஸோ நாம் அவரை அறிகிற அறிவில் வளரும் பொழுது நம்மளுடைய வாழ்க்கையின் எல்லா பகுதிகளிலும் அந்த ஜீவனை நாம் பார்க்க முடியும். ஸோ பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் நம்மோடு இருக்கும் பொழுது, நமக்குள் வாசம் செய்யும் பொழுது நிச்சயமாக நாம் இந்த உலகத்தை ஜெயிக்கிறவர்களாக எழும்பி பிரகாசிக்க முடியும். ஆமீன், ஆமீன்.